போல தான் பேன் கார்டு அப்படின்றது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே வருமான வரி தாக்கல் செய்யறதுக்காக இருக்கட்டும் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றதுல இருந்து இந்த ஆதார் கார்டு போலவே பேன் கார்டு அப்படின்றது ரொம்பவே ரொம்ப முக்கியமான ஒன்னா கருதப்பட்டு வந்துட்டு இந்த நிலையில முதல் அப்டேட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்க புதுசா பான் கார்டு வாங்குறீங்க இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க வாங்க போறாங்க அப்படின்னா இனிமே இது கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதாவது இதற்கு முன்னாடி நீங்க பேன் கார்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதற்கு வாக்காளர் அடையாள அட்டைன்னு சொல்லக்கூடிய ஓட்டர் ஐடி இல்லைனா பாஸ்போர்ட் இதை வச்சு வந்து நீங்கள் பேன் கார்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஆனால் இதற்கு மேலே ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சரி ஆதார் அட்டை இருந்தால் மட்டும்தான் பேன் கார்டை உங்களால் அப்ளை பண்ண முடியும் ஸோ ஆதார் அட்டை அப்படின்றது கம்பல்சரியாக நீங்கள் கொடுத்து தான் பேன் கார்டை வாங்க முடியும் இதற்கு மேலே ஸோ பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம் இரண்டாவது முக்கிய அப்டேட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேன் கார்டு ஒருத்தருக்கு ஒன்று தான் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும் ஆனால் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு பேன் கார்டு வந்து வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஒன்று டீஆக்டிவேட் பண்ணிடுங்க அப்படி இல்லைனா வந்துட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை போயிட்டு சமர்ப்பிச்சிருங்க இது ரெண்டுத்துல எது ஒன்று நீங்கள் செய்யல அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரூபாய் பத்தாயிரம் வந்து அபராதமாக நீங்கள் செலுத்துறதா வரும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேன் கார்டுமே டீஆக்டிவேட் ஆகிடும் ரெண்டுமே சொல்லி இருக்காங்க நீங்க ஆன்லைன் மூலமாகவும் உங்களோட பேன் கார்டு இருந்துச்சுன்னா டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம் ஒரு விஷயம் எங்கிட்ட இருக்க பேன் கார்டு அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம் இப்போ வந்துட்டு இ பேன் கார்டு அப்படின்றது வந்துருச்சு ஸோ அது மூலமா ஈஸியா வந்துட்டு யாரெல்லாம் ரெண்டு பேன் கார்டு யூஸ் பண்றீங்க அப்படின்னு ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ உஷாரா இருந்துக்கோங்க பத்தாயிரம் ரூபா செலுத்தாதீங்க அண்ட் மூன்றாவது முக்கிய அப்டேட்டாக இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆதார் கார்டை கொடுத்து யாருமே பேன் கார்டு அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க ஸோ அப்படி இருக்கும் போது பேன் கார்டோட ஆதார் அட்டை இணைக்கணும் அப்படின்றது கம்பல்சரின்னு சொல்லியிருந்தாங்க இதற்கு வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரையும் காலக்கெடு கொடுத்துருக்காங்க ஸோ யாரெல்லாம் பேன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைக்காமல் இருக்கீங்களோ இணைச்சிக்கோங்க இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா வருகின்ற ஜனவரி ரெண்டாயிரத்து இருபத்தி முதல் உங்களோட பேன் அட்டை செயல்படாது பேன் கார்டு செயல்படலை அப்படின்னா உங்களுக்கு வருமான வரி தாக்கல் செய்கிறதிலிருந்து பேங்க் ரிலேட்டடான இஷ்யூஸ் அப்படின்றது கண்டிப்பாக சந்திக்க நேரிடும் சொல்லியிருக்காங்க ஸோ மக்களே உஷார் பான் கார்டுடன் ஆதார் அட்டையை வந்து இணைச்சிக்கோங்க ஆன்லைன் வழியாகவும் உங்களால் இணைக்க முடியும் கோலன் டபுள் ஸ்லாஷ் என்எஸ்டிஎல் டாட் சிஓ டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா ஆதார் அட்டையை இணைக்கிறது முதற்கொண்டு உங்களோடய பேன் கார்டை டீஆக்டிவேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணிக்க முடியும் ஸோ இந்த என்எஸ்டிஎல் போர்ட்டலை யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த அப்டேட் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மேலும் இதுபோல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள் அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும் And thank you for watching.